நான் சொல்ல வேண்டியது சொல்லிட்டேங்க. சரி, நீங்கள் அதை மனசில் ரொம்ப வச்சுக்கிடாதீங்க. பட் நீங்கள் நெக்ஸ்ட் டைம் பண்ணும்போது அதை பார்த்துடுங்க. என்ன, உங்கள் மேலே எனக்கு வருத்தம்லாம் கிடையாது. சொல்லணும்னு நினச்சா நேரடியாக சொல்லிட்டேன், அவ்வளோதான், முடிஞ்சு. கணவன் பேசுகிறாரு, நீ இப்படி பண்ணது சரியில்லைம்மா, இப்படி பேசுனது சரியில்லை, நான் சொன்னது கொஞ்சம் ஹார்ஷாக சொல்லியிருப்பேன், மன்னிச்சுக்கோ. பட் இதை ரொம்ப மனசில் வச்சுக்கிடாத, நம்ம இதோட முடிச்சிடலாம். நீ அடுத்த முறை இப்படி செய்யாத. என்ன, சரி, ஒரு டீ போட்டு வா, ஒரு டீ குடிச்சிட்டு தூங்கலாம். என்ன இருக்குது சாப்பிட்றதுக்கு, சாப்பிட்டு படுக்கலாம் வா. அப்படி தான் முடிக்கணுமே தவிர இனிமே உன் முகத்திலே முழிக்க மாட்டேன் போயா, இப்படி முடிக்கிறக்கா சண்டையை ஆரம்பிக்காதீங்க. இதுக்கு நீங்கள் இப்படி ஆரம்பிக்கணும், இவ்வளோ தொண்டை தண்ணி போக வேண்டிய அவசியமும் இல்லை, இவ்வளோ பாவத்தை தலைமையில சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை, இவ்வளோ கோவப்பட்டு ப்ரெஷர்லாம் ஏற வேண்டிய அவசியம் இல்லை. பெட்டி தூக்கிட்டு நேரா வெளியே போயிடலாம். That's much more a better solution. If you are bringing up an issue, நீங்கள் ஒரு பிரச்சனையை நீங்கள் எழுப்புறீங்க அப்படின்னா எதுக்காக கொண்டு வரணும், முடிவில் வந்து சமாதானமாக நம்ம படுக்கணும்.